ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம இன்னைக்கு காண உள்ளது ஆவாரம் பூவின் அற்புத மருத்துவ முறைகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நான் இதை சாப்பிட்றேன். நல்லா மஞ்சளில் வந்து சுத்தமாக வந்து அழைச்சிட்டேன். இதில் வந்து அந்த பூவில் உள்ள அந்த நடுவில் விதைகள், அந்த விதைகள்ங்கிற மாதிரி மொக்கு, அதை ரிமூவ் பண்ணிட்டு ஒன்லி லீப்ஸாக மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் அதுவும் நல்லது தான். ஆனால் இதில் வந்து மட்டுமே ஃபுல்லாக எடுத்தால் நமக்கு இது கிடைக்கிறதுனால அப்படி எடுக்கிறேன். இல்லைன்னா அதையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். விதை தனியாக ஒரு காயில் வரும். ஓகேங்களா? அந்த பூவில் இருக்கிறது அந்த மொக்கும் சத்து தான். ஆனால் அதீத சத்து இதில் தான் கிடைக்குதுங்கிறத சொல்லிக்கொண்டு இப்போ சாப்பிட்லாம். ஒரு கை அளவுக்கு பறிச்சிருக்கிறேன். மக்கள் வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. சாப்பிட்றது ஒரு மாதிரியாக உங்களுக்கு தெரியுது, நீங்கள் டீசெண்டாக இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம கிராமத்தான். இன்னொன்று, வெயிலில் வந்து நம்ம நின்றுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். இதில் நம்ம அழகாக காமிச்சிக்கணும் அப்படிலாம் வந்து நம்ம நினைக்கிறது தவறு. கிடைக்கும் போது இயற்கை எது கிடைச்சாலும் அதை விட்டுறக்கூடாது. சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. ஒரு கைங்கிறது ரெண்டு கை அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பிள்ளைங்க சாப்பிட்றான்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் பிள்ளைங்களை கொண்டு போய் விட்டேன். இது மெல்ல மெல்ல உமிழ்நீர் அளவுக்கு சுரக்கும். இதை பற்றி இன்னும் கிளியராக நான் வந்து உங்களுக்கு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் சாப்பிட்றேன். சாப்பிடும் போது பேசக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு செம்பு தண்ணி பயன்படுத்துங்க குடிக்கிறதுக்கு மெயினாக. ஓகேங்களா? சாப்பிட்டு. இது வந்து செம்பு தண்ணிங்க. செம்பு தண்ணி குடிங்க. உடம்புக்கு நம்ம தோலுக்கு ரொம்ப அவசியமானது. பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய தன்மை செம்பு பித்தளைக்கு உண்டு. ஆனால் செம்பு தான் நம்ம சரும பாதிப்பாளர்கள் எடுக்கணும்னு சொல்லிக்கிறேன். தண்ணி பக்கத்தில் வச்சுங்க, ஏன்னா தொண்டையை கவ்வும். ஆனால் அந்தளவுக்கு துவர்ப்பு. உமிழ்நீர் நல்லா சுரக்கும். இது வந்து கட்டாயம் வெறும் வயிற்றுல பயன்படுத்தணும். அப்போ தான் இது வீரியமாக வேலை செய்யும். குயிக்காக பிளட்டில் வந்து ரன்னிங் ஆயிரும். இதுமாரி வந்து நம்ம கசப்பு துவர்ப்பு சார்ந்த உணவுகளை காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணும் தோலுக்கு. இதனால தான் இந்த 15 ஆண்டு காலங்கள் எனக்கு அதிகமாக பரவ விடாமல் தடுத்துக்கிட்டேன். அதேமாரி நான் கரெக்டாக செயல்பட்டேனாலும் செயல்படலை. கடன் பிரச்சனை, ஃபேமிலி சூழ்நிலை, இதெல்லாத்தையும் எல்லாம் ஃபைனலாக எல்லாத்தையும் கட்டமைச்சிட்டு முழுமையாக மீண்டு வரதுக்குள்ளேயே காலங்கள் ஓடிவிட்டது. இதில் பல பல காலங்கள் வந்து வீட்டிலே முடங்கி லைஃப்பை கெடுத்துக்கிட்டேன். ஆனால் இனி அப்படி கிடையாது. என்ஜாய் பண்ணுறேன். இயற்கை சார்ந்த வாழ்வியலில் நம்ம வந்து ஒவ்வொன்றா படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம ஏற ஏற மற்ற ஒரு வியாதிகள் வராமல் தடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைய காலத்தில் இந்த heart attack, kidney failure, liver function failure, இரத்த புற்றுநோய், இதுமாரி உயிரை கொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தெல்லாம் நீங்கள் முன்கூட்டி வராமல் தடுக்கணும்னா இயற்கை மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த காலத்தில் நோய்வாயின்றி 110 120 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. அது குறிப்பாக ஆஸ்பத்திரிக்கே போகாமல் வாழ்ந்தாங்கன்னா அது காரணம் அவங்க சாப்பிட்ட இதுமாரி சின்ன சின்ன ஒரு ஹெல்ப் தான்.
அதனால தான் காப்பு கட்டு அப்படிங்கக்கூடிய நிகழ்ச்சியில் Aavarampoo வந்து கம்பல்சரி இருக்கும். ஏன்னா அந்த விதை விழுந்து செடிகள் வீட்டை ஒட்டியே வளர்ந்துடும். அப்போ தேவை மூலமாக டக்குன்னு சாப்பிட்டு ஒரு எனர்ஜி கொண்டு வந்துடுவாங்க. இது சுகர் வராமல் தடுத்துட்டாவே நமக்கு இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் சக்கரை வியாதி இல்லாமல் இருக்கிறாங்களா யார்கிட்ட பேர். அவ்வளோ கலப்படமான உணவுகளும் நம்ம உழைப்பு இல்லாத ஒரு சூழ்நிலைனால சுகர் வந்துட்டு இருக்குது. அதை சார்ந்து தோல் நோய் வந்துடும். எல்லாமே அந்த கணையம் வேலை செய்யாமல் பார்த்தோம். அந்த கணையம் வேலை செய்யறதுக்கும் சுகரை கண்ட்ரோல் படுத்துறதுக்கும் தோல் நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் தோல் நோய் சீக்கிரம் குணமாகிறதுக்கும் இதுதான் மெயின் சப்போர்ட்டு. இது சாப்பிட்டே ஆகணும். துவர்ப்புக்கு இது எளிமையாக கிராமத்தில் கிடைக்கக்கூடிய இலவச மருத்துவம். இதை போய் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கலாம் பொடி. அந்த பொடி எத்தனை நாளைக்கு முன்னாடியே அரைச்சி உங்களுக்கு பாக்கெட் பண்ணி வச்சுக்கிறானே, அதன் பிறகு அது சத்து போய் வெறும் சக்கை எடுக்கிறது அது நம்மளுடைய முட்டாள்தனங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை உருவாக்கிங்க. இல்லைன்னா என்ன போல் நண்பர்கள் கிராமத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி பறித்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நான் இருக்குது பச்சையாக சாப்பிட்றேன். இல்லாதீங்க ஒரு மாதம் கேப்பு, 2 மாதம் கேப்பு, 3 மாதம் கேப்பெல்லாம் நீங்கள் இதுமாதிரி பொடியாக்கி நெவல உலர்த்தி அது கூட கருந்துளசி, சுக்கு, திப்பிலி இதெல்லாம் போட்டு ஒரு சாயா மாரி கூட சூப் மாரி கூட வச்சு குடிங்க, நல்லது. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் இதுக்கு மேலே ரெடி பண்ணி நான் அனுப்ப ஆரம்பிக்கிறேன். பூ விட்டு எங்கள் கிராமத்தில் ஃபுல்லாக கிடக்குது. ஓகேங்களா? பறிக்கிறது தான் எனக்கு டைம் இல்லை, அது ஒன்று தான். நான் இதை பற்றி அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன், எப்படிலாம் நம்ம பறிக்கிறோங்க, அது எவ்வளோ வேல்யூ, என்னென்ன நோயெல்லாம் குணமாக்கும், எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோ நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? அதுமாதிரி நம்ம சர்ம பாதிப்பாக உள்ளவர்கள் ஒரு நாள் கசப்பு, ஒரு நாள் துவர்ப்பு, இதுமாதிரி வேப்பிலையை வந்து நீங்கள் கம்பல்சரி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு நைட்டு முன்னாடி கூட ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அந்த தண்ணி குடிங்க. நீங்கள் டேரெக்டாக மெல்ல முடியல அப்படின்னா இதுமாதிரி பண்ணுங்கள். ஆனால் இது வந்து முத்தனை இல்லை, நம்ம வந்து இளம் கொழுந்தாக தான் பயன்படுத்த சொல்கிறேன். ஓகேங்களா? அப்படியே பச்சை மீன் சாப்பிட்ணுன்னா கூட உங்களுக்கு அலர்ஜி இல்லை அப்படின்னா கொழுந்தை ஒரு 3 கொழுந்து 2 கொழுந்த அளவுக்கு பறித்து காலையில் வெறும் வயிற்றுல வெள்ளிக்கிழமை கண்டா நீங்கள் மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஒரு நேரம் விரதம் இருங்க. அது வெள்ளிக்கிழமை மட்டும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை வேப்பிலைக்கு உகந்த நாள். இந்துவில் அதிக பேர் வந்து கடைப்பிடிக்குவாங்க விரதங்கள் பெண்கள், அதுக்காக சொல்கிறேன். அது பசியின்மை தூண்டப்படும், நல்ல பிளட்டை பியூரி பண்ணும் வேப்பலை. பல கொடிய dengue fever, typhoid, chikungunya, ஓகேங்களா, எவ்வளோ பிரச்சனைக்கு வேப்பிலை வந்து அருமருந்து. அது வந்து பாக்டீரியா அந்த வைரஸ் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டு ரத்தத்தில் உள்ள போது எல்லாத்தையும் தும்சம் பண்ணிடும். அதனால் வேப்பிலை குடிநீர் வெள்ளிக்கிழமை கண்டா எடுத்துக்கிட்டு ஒரு நேரம் கட்டாயம் சாப்பிடாதீங்க, முழுக்க முழுக்க விட்டுருங்க. நல்லா பசி தூண்டணும், மதியம் சாப்பிடுங்க. இல்லையா பசிக்குதா ஒரு 12 மணி 10 மணி வாக்கிலே நல்லா பசிக்குதுன்னா அப்போ சாப்பிடுங்க. ஆனால் பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. இந்த பசியை தூண்டினா தான் உங்களுக்கு வந்து ஜீரணம் சக்தி அதிகரிக்கும். அப்போ ஒரு பொருள் வயிற்றுல கெடாமல் நல்லா அதோட ப்ராசஸ் முடிச்சிடும். அப்போ நமக்கு இந்த ஃபுட் பாய்சன் ஆகாது, ஸ்கின்னுக்கு கெட்டால் தான் பிரச்சனை, புளிப்பாக கன்வெர்ட் ஆகக்கூடாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்றத எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது பேசிகிட்டே இருந்தால் நீங்கள் இதை கன்வியூ பண்ணுங்கன்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் விவி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.